Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மகத்தான வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் மர்மமான வெற்றியை பாஜக கூட்டணி பெற்றுள்ளதாக கூறியுள்ளது. உள் உண்மைகளை உன்னிப்பாக கவனித்தவர்கள் இதுதான் உண்மை என்பதை ஒப்புக்கொள்வார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக செய்த அரசியல் அராஜகங்கள் அனைவரும் அறிந்ததாகும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு வழக்கை அமலாக்கத்துறை மூலமாக தூசி தட்டி எடுத்து ஹேமந்த் சோரனை விசாரணைக்கு வருமாறு அழைத்தது. தன்னை எப்படியும் கைது செய்யப் போகிறார்கள் என்பதை அறிந்து அவர் முதலமைச்சர் பதவியை விட்டு விலகினார். ஹேமந்த் சோரனை கைது செய்து ஜார்க்கண்டில் முக்தி மோர்ச்சா ஆட்சியை கவிழ்ப்பதுதான் பாஜகவின் சதியாக இருந்தது. ஆனால் கட்சி உறுதியாக ஹேமந்த் பின்னால் நின்றுவிட்டது. பாஜக நினைத்தது நடக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் சிறையில் இருந்தார் ஹேமந்த். அவரது மனைவி கல்பனா தேர்தல் பரப்புரையை செய்தார். உச்சநீதிமன்றம் பிணை வழங்கிய நிலையில் ஹேமந்த் வெளியில் வந்தார். சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தமுள்ள தொகுதிகள் 81. பெரும்பான்மையை நிரூபிக்க 41 உறுப்பினர்கள் தேவை. இந்தியா கூட்டணிக்கு 56 உறுப்பினர்கள் ஆதரவு இருக்கிறது. பாஜக கூட்டணி 24 இடங்களையே கைப்பற்றியது. மகத்தான வெற்றியை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹேமந்த் சோரன் கட்சி பெற்றதாக முரசொலி தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் கட்சிகளை உடைத்து பாஜக உருவாக்கிய ஓட்டை உடைசல் கூட்டணியானது மர்மமான முறையில் வெற்றி பெற்றிருக்கிறது. எப்போதும் ஹரியானா மகாராஷ்டிர மாநில தேர்தல்கள் ஒன்றாகத்தான் நடக்கும். இம்முறை திட்டமிட்டு தனித்தனியாக நடத்தினார்கள். காஷ்மீருக்கு அதிகமான போலீஸ் தேவை என்பதால் மகாராஷ்டிர தேர்தலை நடத்த முடியவில்லை என்று காரணம் சொன்னார்கள். ஹரியானா மகாராஷ்டிர தேர்தலை ஒன்றாக நடத்த முடியாதவர்கள்தான் இந்தியாவின் அனைத்து மாநில தேர்தலையும் ஒன்றாக நடத்தப் போகிறார்களாம். துப்புக்கெட்ட கொள்கையல்லவா ஒரே தேர்தல் கொள்கை என்று முரசொலி விமர்சித்துள்ளது. ஹரியானா மகாராஷ்டிர தேர்தலை ஒன்றாக நடத்தாதது முதல் மர்மம். இரண்டாவது, பெண்களுக்கு 1500 ரூபாய் கொடுப்பதற்காகவே தேர்தல் தேதியை தள்ளி போட்டார்கள். மார்ச் மாதம் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு 1500 ரூபாய் கொடுப்பதற்காகவே தனியாக இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார்கள். 2 மாத தொகை முன்கூட்டியே கிடைக்கும் வகையில் உத்தரவுகள் போட்டார்கள். பணம் கிடைத்த மக்களிடம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 4000 ரூபாயாக தரப்போகிறோம் என்று பரப்புரை செய்தார்கள். இந்த மர்ம பொய்தான் இரண்டாவது காரணம். 288 உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிர சட்டசபைக்கு பெரும்பான்மையை நிரூபிக்க 144 உறுப்பினர்கள் தேவை. பாஜக 132 இடங்களைத்தான் பெற்றுள்ளது.
ஷிண்டேவின் சிவசேனா, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஆகியோர் தயவில்தான் பாஜக ஆட்சியை அமைத்தாக வேண்டும். கூட்டணி இல்லாமல் காங்கிரசால் இனி வெல்ல முடியாது என்று பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். இத்தகைய தைரியசாலி மராட்டியத்தில் தனியாக நின்றிருக்கலாமே. சிவசேனாவை உடைத்து ஒரு கட்சியையும் சரத்பவார் கட்சியை உடைத்து ஒரு கட்சியையும் உருவாக்கி அந்த கட்சிகளின் தயவுடன் தானே அவரால் வெல்ல முடிந்தது. எதிரிகளை உடைத்தது மூன்றாவது காரணம். மே மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மராட்டியத்தில் 48 தொகுதிகளில் 30 தொகுதிகளை இந்தியா கூட்டணி கைப்பற்றியது. மீதம்தான் பாஜக கூட்டணி கைப்பற்றியிருந்தது. இதுதான் மோடிக்கான வாக்குகள் ஆகும். இப்போது நடந்தது மோடியை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் அல்ல. எனவே இந்த வெற்றியை மோடி சொந்தம் கொண்டாட முடியாது. யார் முதலமைச்சர் என்பதை இந்தியா கூட்டணி அறிவிக்காத பலவீனமே தோல்விக்கான காரணமாகும். மேற்கு வங்க சட்டசபையில் 6 தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. 6 இடங்களையும் திரிணாமுல் காங்கிரஸ் கைப்பற்றியிருக்கிறது. கர்நாடகாவில் இடைத்தேர்தல் நடைபெற்ற 3 தொகுதிகளையும் காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. பாஜக தலைவர் பசவராஜ் பொம்மை மகனும் தோற்று போனார். பாஜக கூட்டணியில் இருக்கும் ஒன்றிய அமைச்சர் குமாரசாமியின் மகனும் தோற்று போனார். பஞ்சாப் மாநிலத்தில் நடைபெற்ற 4 தொகுதிக்கான இடைத்தேர்தலில் 4 இடத்திலும் பாஜக தோற்றுள்ளது. அது மட்டுமல்ல, 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் ஒரு தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தலில் 2000 வாக்குகளில்தான் பாஜக வெற்றி பெற முடிந்தது. மத்திய பிரதேசத்தில் 2 தொகுதிகளில் ஒன்றைத்தான் பாஜக கைப்பற்றியது. கேரளாவில் தேர்தல் நடந்த இரண்டையும் மார்க்சிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் பிடித்துவிட்டது. வயநாடு நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பிரியங்கா காந்தி வென்றுள்ளார். 3வது இடத்துக்கு போயிருக்கிறது பாஜக. உபி, பீகார், ராஜஸ்தான் நீங்கலாக மற்ற மாநிலங்களில் பாஜக தோற்றுள்ளது. இவை அனைத்தும் பாஜக மீதான மக்கள் மனநிலையை காட்டும் செய்திகளாகும். மகாராஷ்டிர மாநில அமைச்சர்களே 377 வாக்குகள், 1523 வாக்குகள், 1509 வாக்குகள், 2161 வாக்குகள் என மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதை சமூக நீதி வெற்றி என்கிறார் பிரதமர் மோடி. அதுதான் புரியாத மர்மமாக இருக்கிறது என்று முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.